Rohit Sharma என்னன்னா அவர் பர்சனலாக ஒன்றும் ஃபார்ம்லேயே இல்லை. உண்மையாக சொல்லணும்னா பத்து பதினஞ்சு இன்னிங்ஸில் வந்து ஒன்றும் பிரமாதமாக அடிக்கவே இல்லை. எல்லாமே அண்டர் டென் மாதிரி இருக்குது. போதாத்துக்கு டைமும் செலவு பண்ணல. மெல்பர்னில் வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸை கொண்டு வரணும். இவ்வளோ வருஷமாக சர்க்கியூட்டில் இருக்காரு, இப்படி நல்லா ஆடி இருக்காரு. அவருக்கும் பர்சனலாக Australia வில் குறை இருக்குது, ஒரு கரை இருக்குது அவரோட ஸ்டாட்டிஸ்டிக்கல். ஸோ அதையும் கரெக்ட் பண்ணுறதுக்கு அடுத்த டூர் நாலு வருஷம் கழிச்சு வரப்போகிறது இல்லை. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் நல்ல பெரிய டால் ஸ்கோர் போடணும். அது போடாது ஒரு பிழை தான் definite. As a team batting யூனிட்டாக அந்த ஒரு ஸ்பொராடிக் சக்ஸஸ்ன்றான், கன்சிஸ்டன்சி இல்லாதது ஒரு பெரிய தாக்கம் தான்.
India டீமை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் ஃபெயிலியரா இல்லை பவுலிங்ல ஃபெயிலியரா?
போலிங் வந்து அஃப்கோர்ஸ் அந்த அளவுக்கு பும்ராவோட ஷைனிங் எக்ஸாம்பிளே காட்டுறது. முக்கியமான விஷயம் பேட்டிங் தாங்க ரொம்ப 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 சுமார். ஜெய்ஸ்வாலே நீங்க கேட்டீங்களா, ஹேண்ட் ஆன் ஹார்ட் ஜெய்ஸ்வாலே சொல்லுவாரு. பாத்தீங்கன்னா மூணு ஃபெயிலியர் ஏதோ என்டியூர் பண்ணிருக்காரு, ஒரு பிக் இன்னிங்ஸ் ஆடி இருக்காரு. கோலி ஒரு இன்னிங்ஸ் ஆடி இருக்காரு, மூணு இன்னிங்ஸ் ஃபெயில் பண்ணிருக்காரு. ரிஷப் பந்த் அஃப்கோர்ஸ் என்ன கேமியோஸ் ஆடி இருக்காரு, கண்ணை பறிக்கிற மாதிரி ஷாட் அடிச்சிருக்காரு, தவிர பிரயோஜனம் இல்லைங்க. கில் ரொம்ப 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 அட்ராஷியஸ் ஷாட் செலெக்ஷன்ஸ், ரொம்ப ரொம்ப பிளாஷி ஷாட்ஸுக்கு போயிட்டாரு. பர்டிகுலர்லி குக்குபரா பால்ல ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ஸ்ல எல்லாம் six footers, establish paceman, red hot conditions, pressure இருக்குது, பவுன்சிங் பால் இருக்குது. இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நீங்க வந்து லோ பர்சன்டேஜ் ஷாட் ஆடினீங்கன்னா அது வந்து செல்ஃப் டேமேஜ் தான் அது.
மூணு மேட்ச் விளையாடி இருக்கோம் சார். மூணு மேட்ச்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்பின்னர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் மேட்சை பார்த்தீங்கன்னா வாஷை யூஸ் பண்ணாங்க, செகண்ட் மேட்ச்ல அஸ்வின், தேர்ட் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா ஜடேஜா யூஸ் பண்ணியிருக்காங்க.
அதான் இன்ட்ரெஸ்டிங் கால். ஏதோ வந்து மைண்ட் கொஞ்சம் மடில்டு திங்கிங்னு குழம்பி இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஓவர் யோசனைனால சரியான டிசிஷன் எடுக்காத மாதிரி இருக்கு. டீம் மேனேஜ்மெண்ட் எடுத்த கால்ல இந்த நிதிஷ் ரெட்டி எடுத்தது ஒரு பெரிய ஜாக்பாட் ஆயிடுது. பிரில்லியன்ட் மூவ், ரொம்ப ஒரு மாதிரி சக்சஸ்ஃபுல் மூவ்ன்றதுனால அது வந்து மற்றதெல்லாத்தையும் கொஞ்சம் மறைச்சிடுது.
சக்சஸ்ஃபுல்லா
பும்ராக்கு சப்போர்ட் இல்லாதனால பும்ரா கஞ்சத்தனமாகவும் போடணும், அதுக்கு அப்பாற்பட்டு விக்கெட்டும் எடுக்கணும்னால பயங்கர enormous pressure, double barrel gun மாதிரி அவர் வந்து ஆப்ரேட் பண்ணணும்னா அது ரொம்ப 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 கஷ்டம்.
pressure. Cricket Only ரசிகர்களுக்கு வணக்கம். பார்டர் கவாஸ்கர் டிராஃபியோட மூணு டெஸ்ட் முடிஞ்சிருக்கு. இந்த மூணு டெஸ்ட்ல இந்திய அணி என்ன தவறுகள் செஞ்சாங்க அப்படிங்கிறத பத்தியும், அதோட இல்லாம மெயினா ரோஹித்தோட கேப்டன்சி மேல நிறைய கேள்விக்குறிகள் இருக்கு. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்மள்கிட்ட பேசுறதுக்காக cricket commentator and analyst Pattabiraman sir நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
மூணு டெஸ்ட் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த மூணு டெஸ்ட்லையுமே பார்த்தீங்கன்னா நிறைய காம்பினேஷன் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. India வந்து எந்த இடத்துல தவறு செஞ்சாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க?
சி ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல பும்ரா கேப்டன்சிலேயே பார்த்தீங்கன்னா டாஸை வின் பண்ணிட்டு பேட்டிங் பண்ணாங்க, அதே நிறைய பேர் ஷாக் ஆகிட்டாங்க. ஆனாலும் லோ டோட்டலாக இருந்தாலும் பும்ராவோட ஹிராயிக் லீடர்ஷிப்பு, போலிங் முக்கியமாக அன்னைக்கு சாயந்தரம் வந்து அவங்கள உருட்டினார் பாரு, போட்டு பரட்டி விட்டார் பாருங்க அந்த spell, inspired spell, heroic spell. So அந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பேட்டிங் டிபேக்கிலோ, அந்த டிவிஷன் பிஃபோர் the டிபேக்கிலோ எல்லாமே கண்ணை மறைச்சிட்டு, ஏன்னா பும்ராவோட இன்ஸ்பயர்டு ஸ்பெல்னால அட்டகாசமானார். ஸோ அதுலேயே ஒரு கேள்விக்குறி இருந்தது, இந்த மாதிரி டாஸை வின் பண்ணிட்டு இந்த மாதிரி சர்ஃபேஸில் போயிட்டு நீங்கள் வந்து பேட் பண்ணுறீங்களே, பேட் பண்ணலாம், பேட் பண்ணி ரன் அடிக்காததுனால தான் சிக்கலே. ரெண்டாவது கேமில் Rohit Sharma வந்தார், பிங்க் பால் கேமில் திருப்பியும் பார்த்தீங்கன்னா டோட்டல் ரொம்ப சுமார் நூற்றி எண்பது அடித்தாங்க. நீங்கள் கேட்ட மாதிரி Rohit Sharma என்னன்னா அவர் பர்சனலாக ஒன்றும் ஃபார்ம்லேயே இல்லை. உண்மையாக சொல்லணும்னா கான்பூரில் கொஞ்சம் அடித்தாருன்னு நினைக்கிறேன், பங்களாதேஷோட, நியூசிலாண்டோட ஒரு கேமியோ ஆடினார் தவிர பத்து பதினஞ்சு இன்னிங்ஸில் வந்து ஒன்றும் பிரமாதமாக அடிக்கவே இல்லை. எல்லாமே அண்டர் டென் மாதிரி இருக்குது போதாத்துக்கு, டைமும் செலவு பண்ணல. லேட்லி வர நிறைய கிரிக்கெட்டும் இல்லை, அதாவது premier tournament like Duleep trophy ஆடல, இந்த சைட் கேம் போயிட்டு India எல்லாம் ஆடின மாதிரி அந்த சைட் கேமும் ஆடல. முதல் கேம் பெட்டர்னிட்டி லீவ் எடுத்துட்டாரு. ஸோ அப்படி இருக்கிறச்சு அவர் பர்சனல் ஃபார்மே இல்லாததுனால அவர் அந்த back foot as a batting player on the back foot, அது டெஃபினட்டாக வந்து அவர் அஃபெக்ட் ஆயிருக்குன்ற மாதிரி தான் இருக்குது. கேமை கொஞ்சம் ட்ரிஃப்ட் பண்ண விட்டாரு, ஒரு மாதிரி அந்த ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி ஒரு பாடி லாங்குவேஜ். ஆனால் பாடி லாங்குவேஜை பற்றி எல்லாருமே பண்டிட்ஸ்லாம் பேசுவாங்க, அது கொஞ்சம் ஒரு மிஸ்பிளேஸ்டு தான். பாடி லாங்குவேஜை ரொம்ப கெட்டிக்கார பர்ஃபார்மர் வந்து பாடி லாங்குவேஜை வந்து அப்படி ஒன்றும் காமிச்சிக்க மாட்டான், கெட்டிக்காரத்தனமாக மறைக்கவும் தெரியும்னு சொல்கிறேன். ஸோ அது ஒரு கொஞ்சம் ஓவர் எம்பசைஸ் பண்ணுவாங்க சில பேர் பாடி லாங்குவேஜை. முக்கியமான விஷயம் நான் நினைக்கிறேன், அவர் பேட்டிங் ஃபார்மும் சரி கிடையாது. லேட்லி நியூசிலாந்தில் அடிபட்டுட்டு அந்த மாதிரி நல்ல கண்டிஷன்ஸில் ரன் அடிக்கலேன்றது அந்த தாக்கம், அந்த தேக்கம் அதெல்லாம் காமிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அவர் கேப்டன்சியில் ஜென்ரலாகவே கொஞ்சம் ஃப்ளாட்டாக தான் இருந்திருக்கு. போதாத்துக்கு அந்த டிசிஷன் மேக்கிங் போன கேமில் கூட பார்த்தீங்கன்னா Brisbane இல் கூட அவருக்கு அந்த அளவுக்கு ஸ்ட்ரைக்கிங் எபிலிட்டிஸ் இல்லை. நம்பர் சிக்ஸ் வந்தார், அன்செல்ஃபிஷாக எடுத்திருக்காரு. KL Rahul ஓட ஃபார்மை வந்து பார்த்துட்டு கன்சிடர் பண்ணி நிர்ணயிச்சுட்டு இவர் வந்து கிரீடியாவோ செல்ஃபிஷாவோ மூவ் எடுக்கலை.
கன்சிடர் பண்ணி.
பட் அதுக்கெல்லாம் ஐசோலேட்டடாக ஒரு பாராட்டு தெரிவிக்கலாம் தவிர எவென்ச்சுவலாக வந்து இதெல்லாம் கிளை கதை தான். மெயின் மேட்ரை வந்து நீங்கள் ரன் அடிக்கணும் இல்லையா? அதே மாதிரி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் நல்ல பெரிய டால் ஸ்கோர் போடணும். அது போடாது ஒரு பிழை தான் definite. As a team batting யூனிட்டாக அந்த ஒரு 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 எப்படி சொல்கிறது, ஸ்பொராடிக் சக்ஸஸ்ன்றான், கன்சிஸ்டன்சி இல்லாதது ஒரு பெரிய தாக்கம் தான் டெஃபினட்டாக.
ஏன்னா இப்போ இந்த தேர்ட் டெஸ்ட்ல பார்த்தீங்கன்னா அவங்க பேட்டிங் கொடுத்தோம், நம்ம டாஸ் வின் பண்ணி அவங்கள்ட்ட பேட்டிங் கொடுத்தோம். அவங்க வந்து பிக் ஸ்கோர் போட்டாங்க, ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் அடிச்சாங்க.
ஆமாம், டெஃபினட் அதே தான். டாஸ்ன்றது Eswar mere spin of the coin தானே. ஹெட்ஸ் உயருது, டெய்ல்ஸ் உயருது, அது என்ன வேணா ஃபிஃப்டி ஃபிஃப்டி. அது நீங்கள் என்ன ஃபஸ்ட்டு பண்ணுறீங்களோ, எந்த ஸ்கில் செட்ஸை எக்ஸிபிட் பண்ணுறீங்களோ அது நல்லா பண்ணணும். நீங்கள் அங்கே தான் உங்களது ரியல் ஸ்கில் இருக்குது. அது நீங்கள் சொன்ன மாதிரி டாஸை வின் பண்ணிட்டு ஆப்பனண்ட்டை இண்டக்ட் பண்ணதே வந்து பேக்ரவுண்ட் ஹோம் ஒர்க் பண்ணி செக் பண்ணாத மாதிரி ஒரு பிழைன்ற மாதிரி எல்லாரும் சொன்னாங்க. ஏன்னா Brisbane இல் வந்து ஜென்ரலாக ஃபஸ்ட்டு பேட்டிங் ரன்னை குவிக்கிறாங்கன்ற மாதிரி ஹிஸ்ட்ரி சொல்கிறது. ஸோ மேபி நீங்கள் வந்து அவங்களோட என்ன நீங்கள் அவங்க போலர்ஸ் நமக்குள்ள பூந்து கீழ்ச்சிடுவான்னு பயந்துட்டீங்களா, இல்லை உங்கள் போலிங் மேலே உங்களுக்கு அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ஸ் இருக்கா? பும்ரா தாண்டி மற்ற போலர்ஸ் மேலே அவ்வளோ கான்ஃபிடென்ஸ் இருந்து மிஸ்பிளேஸ்டு கான்ஃபிடென்ஸா? எதுக்கு நீங்கள் அவங்கள நீங்கள் இன்டெக்ட் பண்ணீங்க? அதுக்கும் அப்பாற்பட்டு அவ்வளோ ரன்னு கொடுத்தீங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு கேட்சப் கேம் தான். முக்கியமான விஷயம் மழை வந்து காப்பாற்றிடுது உண்மை. அஃப்கோர்ஸ் ஜடேஜா நல்லா ஆடினாரு, KL Rahul அட்டகாசமாக ஆடினாரு, தவிர அதெல்லாம் ஷைனிங் லைட்ஸ். எந்த கேம்லையுமே நீங்கள் அடிபட்டா கூட அதில் என்ன பாசிட்டிவ்னு பார்க்கறது தான் கெட்டிக்காரத்தனம். எப்போ பார்த்தாலும் நெகட்டிவிட்டிலேயே டுவெல் பண்ணக்கூடாது. இந்த பாசிட்டிவ்லேருந்து எப்படி பில்ட் பண்ணும், நெகட்டிவ்லேருந்து அந்த பாடத்துலேருந்து என் லெசன்ஸ் எடுத்துன்னு மூவ் பண்ணணும்னு நினச்சி தான் பார்ப்பாங்க எல்லா டீமும் எல்லா யூனிட்ஸும். ஸோ அதை ஹோப்ஃபுல்லி they would have லேர்ன்ட்டுன்னு நம்ம நம்பலாம்னு நினைக்கிறேன் மெல்பர்ன் போகிறதுக்குள்ள.
India டீமை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் ஃபெயிலியரா இல்லை பவுலிங்ல ஃபெயிலியரா India?
போலிங் வந்து அஃப்கோர்ஸ் அந்த அளவுக்கு பும்ராவோட ஷைனிங் எக்ஸாம்பிளே காட்டுறது. செகண்ட் இன்னிங்ஸ்லேயும் நம்ம நல்லா தான் போட்டிருக்கோம். மழை வந்து இன்டர்வீன் பண்ணிட்டு தவிர அஃப்கோர்ஸ் நல்லா போட்டாங்க தவிர மேட்ச் வின் பண்ணுவாங்கன்னு சொல்கிற மாதிரி ஒரு டோட்டல். ஏன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் வந்து பயங்கர lead, one eighty plus lead இருந்ததுனால ஸோ India வந்து அந்த போலிங் ஸ்பெக்டுக்குனால வின் பண்ணுவாங்கன்னு ஒரு சிக்னல் கொடுத்ததுன்னா இல்லை தான். ஏன்னா அப்பில் டாஸ்க் தான் அது, ட்ரை பண்ணிருக்குமா இருக்கும், அதெல்லாம் ஸ்பெகுலேஷன் தான், அதெல்லாம் பிரயோஜனம் இல்லை பேசி. முக்கியமான விஷயம் பேட்டிங் தாங்க ரொம்ப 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 சுமார். ஏன்னா KL Rahul ரெண்டு அரை சதம், ஜெய்ஸ்வாலே நீங்கள் கேட்டிங்களா ஹேண்ட் ஆன் ஹார்ட் ஜெய்ஸ்வாலே சொல்லுவார் பார்த்தீங்கன்னா மூணு ஃபெயிலியர் ஏதோ என்டியூர் பண்ணியிருக்காரு, ஒரு பிக் இன்னிங்ஸ் ஆடி இருக்காரு. மற்றபடி கோலி ஒரு இன்னிங்ஸ் ஆடி இருக்காரு, மூணு இன்னிங்ஸ் ஃபெயில் பண்ணிருக்காரு. KL Rahul ரெண்டு ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு. மற்றபடி யார் என்ன, ஜடேஜா ஆஃப்கோர்ஸ் ஒரு மேட்ச் செவன்டி செவன், ஒரு innings seventy seven.
Rishabh Pant,
Rishabh Pant of course என்ன கேமியோஸ் ஆடி இருக்காரு முப்பத்தி ஏழு, கிளாமரஸாக ரெண்டு மூணு ஷாட்டு கண்ணை பறிக்கிற மாதிரி ஷாட் அடிச்சிருக்காரு தவிர பிரயோஜனம் இல்லைங்க. இல்லை இதெல்லாம் வந்து யாருக்கு ஞாபகம் வரும்?
கில்லு.
கில் ரொம்ப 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 அட்ராஷியஸ் ஷார்ட்ஸ் செலெக்ஷன்ஸு, ரொம்ப ரொம்ப ஃப்ளாஷி ஷாட்ஸுக்கு போயிட்டாரு, ஃப்ளிக் அடிக்க போயிட்டு அதுவும் டைமை இன்வெஸ்ட் பண்ணி பாலை சாப்பிட்டு நீங்கள் நல்ல சிக்னலை கொடுத்து ரன்னை குவிக்கிற நேரத்தில் வந்து லேக் ஆஃப் கான்சன்ட்ரேஷன், அது வந்து அது ரொம்ப எலிமெண்ட்ரி எரர் கமிட் பண்ணிட்டார். அதுவும் கில் மாதிரி ஒரு பிளேயர் நாலு வருஷம் டீம் மேனேஜ்மெண்ட் அவரை இன்வெஸ்ட் பண்ணி டீமில் வச்சிருக்காங்க, நம்பர் த்ரீ ஸ்லாட்டை கொடுத்துருக்காங்க. அந்தந்த ரோல் வந்து கிளியராக டிஃபைன்டாக இருக்கணும். நம்பர் த்ரீல வந்து நீங்கள் வந்து அந்த மாதிரி ஃப்ளாஷி ஷாட்ஸ்லாம் ஆடக்கூடாது. ஃபைவ் சிக்ஸ் வேற.
ஏன்னா நம்பர் த்ரீ நம்பர் த்ரீங்கிறது ராகுல் அண்ட் புஜாராவோட பிளேஸ் அது.
கரெக்டாக சொன்னீங்க, கரெக்டாக சொன்னீங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் செக்யூராக இருக்கணும் டிஃபென்ஸு. நம்பர் த்ரீல நீங்கள் அட்டாக்கிங் ஆடுறது வேற, இனிஷியேட்டிவ் ஆப்போனன்ட் எடுக்கிறது வேற, அதெல்லாம் வேற. பட் என்ன பர்சன்டேஜ் ஷாட்ன்றது தான் ஆடணும். நீங்கள் அடிக்க வேண்டிய பந்தை அடிக்கணும், அதை பற்றி அன்மிஸ்டேக்கபிள். அதை நீங்கள் ஃபீல்டரை கண்டுபிடிச்சி கொடுக்கக்கூடாது, டாட் பால் ஆடக்கூடாது, பயப்படக்கூடாது, தேங்கி இருக்கக்கூடாது. பட் அதுக்குன்னு out side the third off ஸ்டம்பை போய் சேஸ் பண்ணிங்கன்னு ஃப்ளாஷி ஆடுறது, டி டுவெண்ட்டி கேம்ஸ் எல்லாம் ஆடுறது, அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப ஆர்டினரி ஷார்ட் செலெக்ஷன். அந்த ஃப்ளிக்கு கூட பார்த்தீங்கன்னா second test match twenty nine அடிப்பார், அது கூட ரொம்ப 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 சுமாரான ஷாட். அது ஸ்கொயர் லெக் அடிக்க பார்க்குறாரு. மிட் ஆன் ஸ்ட்ரெயிட் ஆடணுங்க, இல்லைன்னா கஷ்டம். அதுவும் பர்டிகுலர்லி கூக்குபரா பால்ல ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ஸில் எல்லாம் six footers, establish batsman, red hot conditions, pressure இருக்குது, பவுன்சிங் பால் இருக்குது. இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நீங்கள் வந்து லோ பர்சன்டேஜ் ஷாட் ஆடினீங்கன்னா அது வந்து அது எப்படி சொல்கிறது, செல்ஃப் டேமேஜ் தான் அது, உங்களுக்கு தான் அது டேமேஜ் காசு ஆகிறது மாதிரி ஒரு ரிசல்ட்டு.
இப்போ மூணு மேட்ச் விளையாடி இருக்கோம் சார். மூணு மேட்ச்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்பின்னர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா வாஷை யூஸ் பண்ணாங்க, செகண்ட் மேட்ச்ல அஸ்வின், தேர்ட் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா ஜடேஜா யூஸ் பண்ணியிருக்காங்க.
அதான் இன்ட்ரெஸ்டிங் காலே. ஏதோ வந்து மைண்ட் கொஞ்சம் மடில்டு திங்கிங்னு குழம்பி இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஓவர் யோசனைனால சரியான டிசிஷன் எடுக்காத மாதிரி இருக்கு. ஏன்னா நீங்கள் போய் ஆஸ்திரேலியன் ஷோர்ஸில் இறங்குறீங்க, நியூசிலாண்டோட அடிப்பட்ட அந்த பேகேஜ், அந்த கரை, அந்த தாக்கம், அந்த ஸ்கார்ஸ் எல்லாம் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா கௌதம் கம்பீர் வந்து இப்போ தான் டேக் ஓவர் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக வின் பண்ணணுன்ற ஒரு கட்டாயம் இருந்திருக்கும். ஸோ அந்த ஃபீலிங்கில் இப்போ இமீடியட் பாஸ்டில் பூனேல இவர் வாஷிங்டன் நல்லா போட்டதுனால பேர்த் மாதிரி சர்ஃபேஸில் வாஷிங்டனால ஒன்றும் பண்ணவும் முடியல. செகண்ட் இன்னிங்ஸில் டூ விக்கெட்ஸ் எடுத்தார். செகண்ட் இன்னிங்ஸில் டுவெண்ட்டி நைன் அடிச்சுட்டு கோலியோட ஒரு ஸ்டாண்டு, செவன்ட்டி ரன் ஸ்டாண்டு, நல்லா ஆப்டுரேட்டாக நல்லா ஃபைட்டிங்காக டைட்டாக ஆடினாரு, ஸ்கில்ஸை காமிச்சார், ஃபைன். பட் that set ஒன்றும் பெருசாக ஸ்பின்னர்ஸ்க்கு ஒன்றும் பெருசாக அந்த ட்ராக் ஹெல்ப் பண்ணாமல் தெரியல.
ஹெல்ப்
ஸோ டீம் மேனேஜ்மெண்ட் எடுத்த காலில் இந்த நிதிஷ் ரெட்டி எடுத்தது ஒரு பெரிய ஜாக்பாட் ஆயிடுது. பிரில்லியன்ட் மூவ், ரொம்ப ஒரு மாதிரி சக்ஸஸ்ஃபுல் மூவ்ன்றதுனால அது வந்து மற்றதெல்லாத்தையும் கொஞ்சம் மறைச்சிடுது.
சக்சஸ்ஃபுல்லா
ஏன்னா இன்னொரு சீமர் வந்து நாலாவது சீமர் வசதியாக போயிட்டு அவரோட அந்த பிளைண்டிங் கேமியோஸ் ஃபார்ட்டிஸ் அது இது அடித்ததுனால அவர் நெக்ஸ்ட் மேட்ச்ல இருக்காருன்ற மாதிரி செக்யூர் பண்ணிட்டாரு. ஸோ இவங்க எடுத்த டிசிஷன் ரொம்ப அட்டகாசமான டிசிஷன்ற மாதிரி ஆயிடுது. நீங்கள் சொன்ன மாதிரி மூணு மேட்ச்ல மூணு ஸ்பின்னர், அஸ்வின் கூட அதுதான் கொஞ்சம் எரிச்சலோ ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்திருக்கும். ஓகே, நம்ம நியூசிலாண்டோட சரியா ஆடல, but I earn the right, நான் ஐநூற்றி முப்பது விக்கெட் எடுத்திருக்கேன், பெரிய பிளேயர், பதிமூணு வருஷம் சர்வ் பண்ணியிருக்கேன், ஒரு ஆட் பிளிப் இருக்கும் ரேடாரில். ஸோ அதை டீம் மேனேஜ்மெண்ட் பிகர் பிக்சர் பார்த்துட்டு ஹோலிஸ்டிக்காக இதை உதறி விட்டுட்டு நம்ம ஆஸ்திரேலியன்ஸ் நம்ம ஃபேவரட் ஆப்பனன்ஸ், அவங்களும் நம்மளை கண்டா பயப்படுறாங்க, நிறைய சக்ஸஸ் என்ஜாய் பண்ணியிருக்கேன். ஓகே, இங்கே நாக்பூர்லேயோ சென்னையிலையோ லக்னோவிலையோ பெங்களூர்லேயோ மும்பை மாதிரி என்ஜாய் பண்ணலைனாலும் Australia வில் ஓரளவுக்கு Australia வோட ஆடி இருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ அப்படி இருக்கச்சு அவர் எதிர்பார்த்துருக்கலாம் ஃபர்ஸ்ட் கேமில் நான் ஆடுவேன்ற மாதிரி இது. ஸோ வாஷிங்டன் சுந்தர ஒரு ப்ரீமியர் ஸ்பின்னராக எடுத்ததுக்கு அப்புறமே அவருக்கு அந்த எரிச்சலும் கொஞ்சம் அந்த டிசப்பாயின்மெண்ட்டு அவர் அடித்து சாச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கும் அப்பாற்பட்டு முன்னாடியே ஒரு மோரார்லெஸ் அவர் வந்து முப்பத்தெட்டு வயசு ஆயிடுத்து, ageing body, fitness concerns, sacrifice பண்ணி ரிகவர் ஆகணும், மேட்ச் முன்னாடி சாக்ரிஃபைஸ் பண்ணி கேமுக்கு ப்ரிப்பேர் ஆகணும், அந்த ஜோனுக்குள்ளே போகணும், பபுள்குள்ளே போகணும். ஸோ லாட்ஸ் ஆஃப் சாக்ரிஃபைஸ் இருக்குது. அதெல்லாம் யோசிச்சிருப்பாரு. நான் நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் கேம் எடுக்காததுனால ஒரு மாதிரி சிக்னல் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். மேபி ஃபர்ஸ்ட் கேம் ஏன் எடுத்தாலும் கூட நீங்கள் எல்லா டிசிஷனும் நீங்கள் ரேஷ்னலைஸ் பண்ணா, ஏன்னா Rohit இல்லை, கில் இல்லை, ஸோ பேட்டிங்க்கு வாஷிங்டனை ப்ரிஃபர் பண்ணணும்னு கூட நீங்கள் அவங்க ஜஸ்டிஃபை பண்ணலாம். செகண்ட் கேம் இவங்க ரெண்டு பேர் வந்ததுக்கப்புறம் ஜெனுவின் போலர் தேவைன்னு. பட் அஸ்வினோட தூரதிர்ஷ்டம், பேட் லக், பிங்க் பால்ல நிறைய லேக்கர் ரிச் பால்ல வந்து சீமர்ஸ் தான் ஹெல்ப் பண்ணோம்.
ஸ்பின்னராக கஷ்டம். போதாத்துக்கு போர்டில் நீங்கள் ரன் வேற போடலன்னா என்ன ஸ்பின்னர் வந்து என்ன பண்ண முடியும்? எவ்வளோ நேரம் அட்டாக்கிங் ஃபீல்ட் செட் பண்ண முடியும்? நூற்றி எண்பது அது மாதிரிலாம் டோட்டல் அடிச்சிங்கன்னா எங்கே நீங்கள் ஸ்பின்னர் ரோல் வர முடியும்? அதுவும் செகண்ட் டே பிங்க் பால்ல. ஸோ அஸ்வினோட தூரதிர்ஷ்டம் தான் அது. பட் இதெல்லாம் அடிபட்டா வந்து வந்து கண்ணை மறைச்சிடுது அன்பார்ச்சுனேட். அதே வின் பண்ணால் வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு ஃபெயிலியர்ஸை கூட அப்படியே கார்பெட் அடியில் தள்ளிடும். உதப்பட்டிங்கன்னா ஜென்ரலாக அந்த கத்தி கித்திலாம் வெளில வந்துடுது, அந்த ஸ்கேப் கோட்ஸுக்கெல்லாம் தேடுறாங்க. அஸ்வின் அன்பார்ச்சுனேட்லி அவர் டால் ஸ்டாண்டர்ட் செட் பண்ணதுலேருந்து அதை எமுலேட் பண்ணாதனால ஒரு ஒரு ரங் கம்மி வந்தால் கூட ஒரு பெரிய ட்ரமாட்டிக் ஃபெயிலியர்ன்ற மாதிரி பேசப்படுறது. ஸோ அன்பார்ச்சுனேட்லி அவர் மேலே கத்தி ஊந்துருது. அதுக்கப்புறம் இந்த தேர்ட் கேம் ஜடேஜா ஆனார். ஸ்பின்ல ஒன்றும் பண்ணலையே ஜடேஜா, ஆனால் பேட்டிங் அட்டகாசமாக ஆட்டார்.
பட் பேட்டிங்ல கான்ட்ரிபியூட்.
ஸோ நாலாவது அஞ்சாவது கேம் ஜடேஜா ஆட போகிறார். ஸோ அந்த ரீசனில் தான் அஸ்வின் பார்த்துருக்கேன். நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே ஏஜிங் பாடி, லாங் டூர், அதுக்கப்புறம் இங்கிலாந்து தான் இருக்குது, இன்னொரு விசிட்டர் இல்லை, சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஒன் டேலையும் ஆடுறது இல்லை, அதுக்கப்புறம் அக்டோபரில் தான் வெஸ்ட் இண்டீஸ் வராங்க. ஸோ அஞ்சு கேம் இங்கிலாந்தில் போய் இவர் ஆடல, அது நிதிஷோட சக்ஸஸ்னால அவர் ஆட போகிறாரு. அதுக்கப்புறம் வாஷிங்டன் இருக்காரு. ஸோ அந்த பெக்கிங் ஆர்டரில் லோவாக வந்துட்டு அஸ்வின் வந்து திருப்பி பெஞ்சில் உக்காந்துன்னு தண்ணி தூக்கின்னு போயின்னு வந்துன்னு அதெல்லாம் வந்து மென்டரிங் இன்டரிங் அந்த அளவுக்குலாம் வந்து அவரோட டைமை கொடுத்துன்னு பண்ணிட்டு அந்த மாதிரி ஒரு மிஸ்ரி என்டியூர் பண்ணணும்னு அவருக்கு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு தான் he has thrown in the டவல்னு நான் நினைக்கிறேன். பட் முக்கியமான விஷயம், ஜென்டில்மேன்லியாக ஒரு பெட்டர்னஸ் இல்லாமல் அழகான காம் சவுண்ட் பைட்ஸில் வந்திருக்காரு, எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணிட்டு. அது ஒரு அட்டகாசமான ஒரு நிதானங்க. அது நான் எதிர்பார்க்கவே இல்லை, யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க.
ஏன்னா அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம்ல நம்மளால பார்க்க முடிஞ்சுது, சடனாக தான் கோலி வந்து அவரை ஹக் பண்ணதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் சம்திங் ஏதோ நடக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த நேரத்துல அதுக்கப்புறம் பார்த்தா ஆஃப்டர் that ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
ஸோ அப்படியே ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட்டுக்கு வந்தோம்னா பும்ரா அவருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியான பவுலர்ஸ் வந்து ஏன் சார் அவருக்கு சப்போர்ட் பண்ணல?
சப்போர்ட்டிவ் கண்டிஷன்ஸ் இருந்ததுங்க. அதுதான் அன்ஃபார்ச்சுனேட்டு. ராணாவாக இருக்கட்டும், நல்லா ஆரம்பித்தார், ஹெட் விக்கெட் எடுத்தார், த்ரீ ஃபார் எடுத்தார். அது ஒரு கௌதம் கம்பீரோட இன்ஸ்பயர்டு மூவ் தான், நிதிஷ் ரெட்டி மாதிரி. ஏன்னா க்ளோஸாக கொல்கட்டாவில் பார்த்துருக்காரு, டெல்லி பையன்ற மாதிரி எடுத்திருக்காரு. தவிர பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோருக்கு அப்புறம் நல்ல ஒரு ஹை அச்சீவ் பண்ணிட்டு அவரோட ஸ்டாண்டர்டே அவரால் எமுலேட் பண்ண முடியல. மேபி அதில் ஆங்கிலத்தில் சொல்லுவான் பிகினர்ஸ் லக்குன்னுவான். ஃபஸ்ட்டு ஒன்று பிகின் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த காரியமுமே ஒரு அதிர்ஷ்டம் தேடி வரா மாதிரி இருக்கும், உங்கள் மேலே பேகேஜ் இல்லை, ப்ரெஷர் இல்லை, நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. ஒன்ஸ் திடீர்னு த்ரீ ஃபோர் எடுத்தோடனே டீமு நீங்கள் உங்கள் எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் மீட் பண்ணுறது தான் ரியல் சேலஞ்சு. ஸோ அதில் தான் ப்ராபப்ளி அவருக்கு அந்த தாக்கம் கண்ணா பின்னான்னு போட்டு second innings two thirty four அவன் ஆல் அவுட் எடுத்தோம். தவிர இவர் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். நீங்கள் க்ளோஸாக போலிங் விக்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா அறுபது ப்ளஸ் ரன்ஸ் கொடுத்துருக்காரு, விக்கெட்டும் கிடைக்கல. ஸோ அதுக்கும் அப்பாற்பட்டு அடிலைட்டில் இன்னொரு சான்ஸ் கொடுத்தாங்க, அடிலைட்டில் கீழ்ச்சிட்டாங்க போட்டு அவரை. Siraj நல்லா போட்டார் தவிர அந்த கன்சிஸ்டன்சி இல்லை அவருக்கு. லேட்லி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நியூசிலாண்டோடையோ இங்கிலாண்டோடையோலாம் கூட இந்த வருஷம் ஃபுல்லும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெகுலராகவும் ஆடுறது இல்லை. ஒன் டேலலாம் ஆடுறாரு, டி டுவெண்ட்டி ஆடுறாரு தவிர டெஸ்ட் மேட்சஸ் ரெகுலராக ஆடுறது இல்லை. அவரும் அந்த துலீப் ட்ராஃபி அது இதெல்லாம் வேற ஆடல, லாஸ்ட் மினிட்ல புல் அவுட் பண்ணிட்டாரு. நம்ம சைனி ஆடினாருன்னு நினைக்கிறேன். ஸோ இதை பார்த்தீங்கன்னா அவருக்கும் அந்த மைல்ஸ் இந்த லெக்ஸ்ன்னு ஒரு எக்ஸ் அமௌண்ட் ஆஃப் ஓவர்ஸ் நீங்கள் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பாடி வந்து நல்ல ரிஃப்ரெஷிங்காக ஒரு வெல் ஆயில்டு மெஷின் மாதிரி வண்டி ஓடும். ஸோ இவர் ஃபோர் விக்கெட்ஸ் எடுத்தார் தவிர அது ஒரு டாப் ஆர்டர் விக்கெட்ஸும் கிடையாது.
கரெக்ட், எக்ஸாக்ட்
கன்சிஸ்டன்சி இல்லை, உண்மையாக கன்சிஸ்டன்சி இல்லை. ஸோ அதே தான் பும்ராக்கு சப்போர்ட் இல்லாதனால பும்ரா கஞ்சத்தனமாகவும் போடணும், அதுக்கு அப்பாற்பட்டு விக்கெட்டும் எடுக்கணும்னால பயங்கர enormous pressure, double barrel gun மாதிரி அவர் வந்து ஆப்ரேட் பண்ணணும்னா அது ரொம்ப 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 கஷ்டம். பும்ராவோட ஃபிட்னஸ்ஸு, மனநிலை வந்து புத்திஸ்ட் மாங்க் மாதிரி ஒரு மனநிலை. பட் ஆனால் அந்த fast bowler Dennis Lillee, Richard Hadlee மாதிரி ஒரு அக்ரெசிவ் மைண்ட் செட், அது டெட்லி காம்பினேஷன். பும்ரா இருக்கிறது நமக்கு ஒரு டீமுக்கு ஒரு பெரிய பெரிய பிளெஸிங் தான். ஸோ அவரும் வந்து ஃபிட்னஸுக்கும் அப்பாற்பட்டு நல்லா ஃபிட்டாகவும் இருக்காரு, ஒரு சிரிச்சுன்னு கிரிச்சுன்னு ஒரு ஸ்மூத் கூல் அசாசினாக இருக்காரு. அதில் வந்து அது வந்து மற்றவோட பிழையெல்லாம் ஓரளவுக்கு தான் மறைக்கும் தவிர அது Australia மாதிரி ஒரு டீமு ஹோம் கண்டிஷன்ஸ் பவுன்சி கண்டிஷன்ஸில் மறைக்குமானா இல்லைன்னு தெரியறது தான் ஆதாரம், நம்ம ரிசல்ட் காமிச்சு கொடுக்கறது.
இப்போ Rohit Sharma வோட கேப்டன்சி மேலேயே நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு சார். ஏன்னா பும்ரா கேப்டன் பண்ணி ஃபர்ஸ்ட் மேட்ச் வின் பண்ணி கொடுத்துட்டாரு. அடுத்து அடிலைட்ல பிங்க் பால்ல India தோத்துட்டாங்க. அதுவும் ரெண்டே கால் நாள்ல அந்த மேட்சே முடிஞ்சது. தேர்ட் டெஸ்ட்ல பாத்தீங்கன்னா Brisbane ல மழையினால வந்து India வந்து ஜெயிச்சதே, அதாவது மேட்சை டிரா பண்ண முடிஞ்சதே தவிர அந்த மேட்சை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப குறைவாக தான் இருந்தது. ஸோ அவர் மேல வந்து நிறைய கேள்விக்குறிகள் வைக்கப்படுது இல்லை சார்?
சரி, இது வந்து நிறைய கெஸ் ஒர்க் தானே. நீங்கள் போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து Rohit Sharma கேப்டன் அப்பாயிண்டடுன்னு சொல்லிட்டீங்க. அவர் ஒரு பெட்டர்னிட்டி லீவ் போவாரா மாட்டாரான்ற மாதிரியே ஒரு கேள்விக்குறி இருந்தது. கடைசியில் எவென்ச்சுவலாக ஃபர்ஸ்ட் கேம் ஆடலை. நியூசிலாந்து சீரீஸில் அடிபட்டாங்க. நியூசிலாந்து சீரீஸ் நடக்கிறச்சே ஆஸ்திரேலியன் டீமை நீங்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க. தேர்ட் கேம் முன்னாடியே நீங்கள் டீமை அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க. ஸோ அப்போ Rohit Sharma தான் வந்து டெசிக்னேட்டட் கேப்டன்ன்ற மாதிரி ஆயிடுது. ஸோ அவர் வந்து he picked and chose family மேட்டர்ஸ்க்கு இதுக்கு முன்னாடி பெட்டர்னிட்டி லீவ் Virat Kohli லாம் போயிருக்காரு. ஸோ அது அவரோட பர்சனல் டிசிஷன், பிசிசிஐயும் ஒத்துன்றது அவருக்கு அந்த டைம் கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து பேர்த்தில் நம்ம வந்து பயங்கரமான சர்ப்ரைசிங் விக்ட்ரி தான், ஷாக்கிங் விக்ட்ரி தான். அட்டகாசமான ஆடினாங்க, ஹீரோயிக்காக ஆடினாங்க, இல்லைன்னு சொல்லவே முடியாது யாராலையுமே, ஆஸ்திரேலியன் ஃபேனாலேயே சொல்ல முடியாது. ஸோ அப்படி இருக்க ஹீரோயிக் வின்னு. பட் இவர் நினச்சாரு அப்படியே அந்த சீம்லெஸ்ஸாக செட்டில் ஆகிடலாம், அந்த வின்னிங் காம்பினேஷனில் போய் சீம்லெஸ்ஸாக செட்டில் ஆகிடலாம்னு நினச்சாரு. எண்ணெல்லாம் சரிதான், பட் என்னன்னா பேட்டிங்கில் அடிக்கல, அவர் ஃபார்மும் கொண்டு வரல. போதாத்துக்கு ஆஸ்திரேலியன்ஸும் பிங்க் பாலை வச்சதுனால ஷெட்யூல் பண்ணனால அவனுக்கு அந்த ஹோம் கண்டிஷன்ஸ் நிறைய ஆடி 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 ஸோ அவன் நம்மளை அடிச்சு சாய்ச்சிட்டாங்க. ஸோ பும்ரா அட்டகாசமாக தான் போட்டார். அதே நான் சொன்ன மாதிரி ஒன் ஆர் டூ சக்ஸஸ் தான் வந்து கலெக்டிவ் மெல்ட் டவுன் ஆயிடுச்சு. ஸோ அது இவரும் கான்ட்ரிபியூட் பண்ணிட்டாரு ஃபெயிலியருக்கு. யார் Rohit Sharma. நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் அந்த பாடி லாங்குவேஜும் ஃப்ளாட்டு, அவர் வந்து தன்னோட எண்ணத்துலேயே இருந்திருப்பார், தான் சரியாக ஆடல, நியூசிலாண்டோட சரியாக ஆடல, சரியாகவே ரொம்ப நாள் ஆடல, அந்த தாக்கம், அந்த மனசெல்லாம் அந்த பாசிட்டிவிட்டிலாம் போயிருக்கும். அது கால் பாதம் நவுத்தச்சே ஒரு பேட்ஸ்மேன் பாசிட்டிவாக இருக்கானா இல்லையான்னு தெரிஞ்சிடும். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி காலே நவுத்தாமல் ஒரு பக்கெட்டு சிமெண்ட்ல போயிட்டு காலை விட்டா மாதிரி வெறும் பேட்டில் ஆடிட்டு இருக்காரு. அதுக்கு அந்த அந்த பேஸ் அந்த பவுன்ஸில் வந்து அந்த எட்ஜ் எடுத்துன்னு போயிட்டே இருக்கும். அதுதான் நம்ம அந்த ஆதாரம் பார்த்தோம். ஸோ டெஃபினட்டாக Rohit Sharma வந்து அவரோட பேட்டிங் சக்ஸஸ், அவரோட கேப்டன்சி, அந்த திங்கிங் ப்ராசஸ்ஸு, அதுக்கும் அப்பாற்பட்டு சுற்றி இருக்கிறவனும் நிறைய ஃபெயிலியர்ஸு. ஸோ எவ்வளோதான் நீங்கள் மோட்டிவேட் பண்ணி ஹெட் அப் சின்ன ஃபைட்டுன்னு சொல்லிகிட்டே இருப்பீங்க, நீங்களும் சரியாக ஆடல. ஸோ அந்த ஒரு ஒரு கன்விக்ஷன், அந்த பிலீஃபு, அது இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே ட்ரெயின் அவுட் ஆகிடும். நீங்கள் வந்து அந்த உங்களுக்கு அந்த டவுட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டவுட்ஸை நம்ப ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இது ஒரு சைக்கலாஜிக்கல் கேம் வேறு. ஸோ செல்ஃப் டிஸ்ட்ரக்டிவ் தான் சொல்லணும். Rohit Sharma பேட்ஸ்மேனாக நல்லா ஆடி வந்திருந்தாருன்னா பெட்டர் ஃப்ரேம் ஆஃப் மைண்டில் இருந்திருப்பார். எல்லாம் மற்றவங்களும் சுற்றி நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தாங்கன்னா அது வேற மாதிரி. பட் அவருக்கு அந்த பர்சனல் ஃபார்ம் இல்லாததுனால அவரால் அந்த மைண்டும் அதை குழப்பிட்டு போதாத்துக்கு நான் சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி சொன்ன மாதிரி சுற்றி கலெக்டிவ் மெல்ட் டவுன் ஆயிடுது அடிலைட்டில்.
அடுத்த ரெண்டு மேட்ச் இருக்கு. இதே மாதிரி அவர் யோசிச்சுட்டே போயிட்டே இருந்தாருன்னா அந்த ரெண்டு மேட்சும் ஃபெயிலியர் நோக்கி தானே பயணிக்கிற மாதிரி இருக்கும்.
இல்லை, இதே மாதிரி இருந்தானா அது சந்தேகமே இல்லை. டெஃபினட்டாக யாருமே வந்து ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் ஃபார் சக்ஸஸ் வந்து நெகட்டிவிட்டி, கேப்டன் அடிக்கடி ஃபெயில் ஆக போறாரு, கலெக்டிவ் மெல்ட் டவுன்னா எப்படி வின் பண்ண போறீங்க? நீங்கள் வின் பண்ண முடியாது டெஃபினட்டாக.
ஏன்னா திருப்பி அடுத்த மேட்சுங்கிறது ஜீரோல இருந்து தான் ஸ்டார்ட் பண்றாங்க.
ஆமாம்மா, டெஃபினட்டாக
அது முடிஞ்சதை பத்தியே நினைச்சிட்டு அடுத்த மேட்ச்ல கான்சென்ட்ரேஷன் பண்ணலைன்னா திருப்பி
அதுதான் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் கெனாட் பி பாட் இந்த மார்க்கெட்டுன்னு சொல்ற மாதிரி. அங்கே தான் புதுசாக வரவனுக்கும் எக்ஸ்பீரியன்ஸ். இதே வந்து நம்ம சொன்னோம் ராணா பற்றி எப்படி அவரால் பவுன்ஸ் பேக் பண்ண முடியலன்றது சொன்னோம். த்ரீ ஃபோர் எடுத்தார், நல்லா போட்டார், நல்ல ஒரு ரா மெட்டீரியல், நல்ல ஃபினிஷ்ட் ஆர்டிக்கலாக வரா மாதிரி இருக்கச்சா ஃபால்டர் பண்ணுறாரு. இதே பும்ரா பாருங்க, ஒரு இன்னிங்ஸ் சுமாராக போட தான் போறாரு. பட் அதுக்கப்புறம் எப்படி கம்பேக் பண்ணுறாரு, அந்த கம்பேக் பண்ணுற சக்தி எங்கே கிடைக்கிறதுனா அந்த எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம அந்த பாதையில் போயிருக்கோம், நம்ம நம்புவோம், திருப்பி அந்த என்ன ப்ராசஸ்லேருந்து நம்ம வெளில வந்தோன்றதை அனலைஸ் பண்ணிட்டு திருப்பி வருவாங்க. அங்கே தான் Rohit சர்மாக்கு இங்கே வந்து மெல்பர்னில் வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸை கொண்டு வரணும். இவ்வளோ வருஷமாக சர்க்கியூட்டில் இருக்காரு, இப்படி நல்லா ஆடி இருக்காரு. அவருக்கும் பர்சனலாக Australia வில் குறை இருக்குது, ஒரு கரை இருக்குது அவரோட ஸ்டாட்டிஸ்டிக்கல். ஸோ அதையும் கரெக்ட் பண்ணுறதுக்கு அடுத்த டூர் நாலு வருஷம் கழிச்சு வரப்போகிறது இல்லை இல்லையா? ஸோ இந்த டூரில் இப்போ தான் கரெக்ட் பண்ணியே ஆகணும். ஸோ அப்படி இருக்கிறச்ச டெஃபினட்டாக டீமும் அண்டர் ப்ரெஷர். மெல்பர்னில் என்னென்னா நல்ல செய்தி, India நல்லா பண்ணியிருக்கு அன்லைக் மற்ற அதர் கிரவுண்ட்ஸு. ஸோ அஃப்கோர்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி ஜீரோலேருந்து ஆரம்பிக்கணும், நல்லா ஆரம்பிக்கணும், அதே மாதிரி பாசிட்டிவாக இருக்கணும். பிட்வீன் இப்போலேருந்து மெல்பர்ன் இருபத்தாறுலேருந்து அஞ்சாறு நாள் ப்ராக்டிஸ் செஷன்ஸ் இருக்கணும். அதில் எந்த மாதிரி ஹிட்டிங் ஃபார்மில் வராரு, எந்த மாதிரி ஃபோக்கஸ் வராரு, என்னென்ன பிழை பண்ணியிருக்காரு, அந்த பிழையிலேருந்து செல்ஃப் அனலைஸ் பண்ணிட்டு வெளில வந்துட்டு ஒரு கிளியர் ஹெட்டடாக எப்படி அப்ரோச் பண்ண போகிறாரு அப்படின்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பட் முக்கியமான விஷயம், Rohit Sharma மேலே டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கும் இந்தியன் செலக்டர்ஸ்க்கும் கொஞ்சம் time is also running out. So இது இது இதுக்கு நடுவில் தான் அந்த நீங்கள் அண்டர் ப்ரெஷர் எவ்வளோ காமாக இருக்கீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி நீங்கள் வந்து அதை வச்சுட்டு யூஸ் பண்ண போகிறீங்கன்றது தான். அங்கே தான் வந்து ஒரு ஜாம்பவான் பிளேயர், ஆமாம் கண்டி மில்லியன் டாலர் கொஸ்டின்னு சொல்லலாம்.
மில்லியன் டாலர் கொஸ்டின்.
ஒரு எங்கே வந்து இதுதான் வந்து Rohit Sharma வை டிஃபைன் பண்ணும் ஆஸ் அ பர்சன். வெளி உலகத்துக்கு இல்லை, சோஷியல் மீடியா பண்டிட்ஸ்க்கும் கீபோர்டு வாரியர்ஸ்க்கும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவர் மனசாட்சிக்கே நான் ஒரு அண்டர் ப்ரெஷர் நான் நின்றுருக்கேன், நான் ஜெயிச்சிருக்கேன், ஏன்னோ மைண்டில் இருக்கிற கேள்வி அது இது சந்தேகத்தெல்லாம் அந்த பிசாசு பூதத்தெல்லாம் நான் அடக்கியிருக்கேன், எனக்கு இன்னும் சரக்கு இருக்குன்ற தன்னோட மனசாட்சிக்கே ஒரு ஆன்சர் ப்ரொவைட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, நல்லா ஆரம்பிக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம்.
இந்தியன் டீம் இந்த மூணு மேட்ச்ல கலெக்டிவா என்ன தவறுகள் செஞ்சாங்க, கேப்டன்சில எந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்கு அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஸோ இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி ஈஸ்வர்.